எல்லோருக்கும் வணக்கங்க. வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சுங்க. வீட்டில் எல்லாருக்குமே வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே போதுங்க, எப்படியும் சளி காய்ச்சல் இருமல்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்குது. ஒரு வழியாக வந்து ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே உடம்பு சரியாயிட்டு வருது. கீரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வளர்ந்துருச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து விதைக்கிற வீடியோ போட்டே கிட்டத்தட்ட ஒரு 25 26 நாளுக்கு மேலேயே இருக்குங்க. கீரை எல்லாமே வந்து நல்லா வளர்ந்துருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாதிக்கு மேலே வந்து அறுவடை பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து அரைக்கீரை சிறுகீரை இதெல்லாம் கலந்து போட்டிருந்தேன். தண்டங்கீரை எல்லாமே கலந்து போட்டிருந்தேன். அதில் வந்து அரைக்கீரை சிறுகீரை இது எல்லாத்தையும் மட்டும் ஃபஸ்ட் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடையல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 20 நாள் கீரை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால் வந்து நான் இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து அறுவடை பண்ணிட்டேன். பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரை அப்புறம் சின்ன சின்ன கீரை எல்லாமே அப்படியே விட்டுருக்கேன். இது மறுபடியும் நம்ம தண்ணி பாய்க்கும் போது மறுபடியும் நமக்கு வளர்ந்து வந்துருங்க. லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து போடும்போது நமக்கு வீட்டுக்கு தேவையானதுக்கு விட அதிகமாகவே நமக்கு கிடைச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 1 வீக்காகவே வீட்டில் வந்து தினமும் ஒரு ஏதோ ஒரு கீரை பொரியல் கீரை கடையல்னு சொல்லிட்டு கீரை சமையலாக தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் கீரை அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டினது வந்து நான் ஃபஸ்ட்டே சமைச்சிட்டேன். இது வந்து ரெண்டாவது அறுவடை தான் வந்து இன்றைக்கி நான் வந்து கடையல் பண்ண போகிறேங்க. நான் வந்து சொன்ன மாதிரி லாஸ்ட்டில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வீடியோ போட முடியல இல்லைங்களா, அதனால் ரெண்டாவது அறுவடை எடுத்து தான் வந்து இன்றைக்கி நான் கடையல் செய்ய போகிறேங்க. கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சுருக்குங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வைக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சாலே போதுங்க. அதில் வந்து நம்ம பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். நம்ம வந்து கடையும் போது எடுத்து வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு போட்டு கடைஞ்சிக்கலாம். ஏன்னா கீரை நிறையா இருக்கும். நம்ம நல்லா அழுத்தி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். அதனால் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடும்போது அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் கீரை கடையில் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கீரையை வந்து உள்ளே வைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. தண்ணி கொதிக்காமல் கீரை வச்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்டி எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு வந்து அழுத்தி வச்சுக்கலாம். ஏன்னா கீரை வந்து உங்களுக்கு வேகும் போது அப்படியே பாதியாக வந்து சுருங்கிரும். அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் வைக்க முடியும், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ கீரை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு செய்யறதுனால நல்லா வந்து சட்டி நிறைய வச்சு செய்கிறேன். நல்லா ஒரு 2 கட்டு கீரைக்கு அதிகமாகவே இருக்குங்க. கீரையை வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து நம்ம மத்து வச்சு திருப்பி விட்டோம், ஒரு 2-3 தடவை திருப்பி விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். கீரை வந்து பார்த்திங்கன்னா தண்டை நசுக்கி பார்க்கும்போது நல்லா வெந்து வந்துடணும். ஒரு நல்ல ஒரு எடுத்து கடையிற பக்கம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தையும் பூண்டும் போடணுங்க. இதோட லைட்டாக ஒரு பச்சை வாசத்தோடு நம்ம கடையும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக மட்டும் ஒரே ஒரு பரட்டி பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த சூட்லேயே வந்து அந்த வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு மட்டும் வெந்து சரியாக இருக்கும் நமக்கு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிக்க வேண்டாம். வடித்தோம் அப்படின்னாலே அதோட டேஸ்ட் எல்லாமே போயிருங்க. அதனால வைக்கும் போது அளவாக வச்சுட்டு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது கூட வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய், உங்களுக்கு டேஸ்ட் எவ்வளோ பிடிக்கும் அந்த அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கடையிறதுக்கு முன்னாடி மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுட்டு பாப்பா உங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் கடைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மிளகாயை உள்ளே வந்து லைட்டாக மசிச்சு போட்டு ஒரு கடைஞ்சி எடுத்துங்க.
நம்மளே பாத்தி ரெடி பண்ணி கீரை வளர்த்து அந்த கீரையை பறித்து கடைஞ்சி இன்றைக்கி வந்து சூப்பராக ரெசிபி செஞ்சுருக்கோம். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ஒரு திருப்தியாகவும் இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சமாகவோ இல்லை அதிகமாகவோ கீரை வளர்த்து அறுவடை செஞ்ச அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.